Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய வேதிகா ரிப்போர்ட் சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் யாராவது இருந்தால் முதலில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த காணொலியை பாருங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற முக்கியமான காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றும் ஒரு முக்கியமான தகவலுடன் இணைந்திருக்கிறோம். முன்னாள் ராயாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படும் பிள்ளையான் தொடர்பான மிக முக்கியமான விடயங்கள் நீதிமன்றத்தில் விரைவில் சமர்ப்பிக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ராயாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படும் பிள்ளையான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மட்டக்களப்பில் வைத்து தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைத்திருந்தும் விசாரிக்கப்பட்டு வருகிறார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளில் பல்வேறுபட்ட ரகசியமான முக்கியமான தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கின்றன. அந்த தகவல்களின் அடிப்படையில் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் பல்வேறு நபர்களை கைது செய்து வருகிறார்கள். பல இடங்களில் தேடுதல் வேட்டைகளை நடத்தி வருகிறார்கள். மிக முக்கியமான விடயங்களை இந்த நாட்டிற்கு வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதன் அடிப்படையில் பிள்ளையானின் பிரத்யேக சாரதி ஒருவர் அண்மையில் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அதே போன்று பிள்ளையான் வழங்கிய தகவலின் அடிப்படையில் அண்மையில் மட்டக்களப்பில் அமைந்திருக்கின்ற பிள்ளையானின் அலுவலகம் குற்றத்தடுப்பு போலீசாரால் திடீரென சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. அந்த தேடுதல் நடவடிக்கையில் பல்வேறுபட்ட ஆயுதங்கள் பிள்ளையானின் அலுவலகத்தில் மீட்கப்பட்டதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. ஆனால் இதனை எங்களால் சுயாதீனமாக உறுதிப்படுத்த முடியவில்லை. இந்த நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அண்மையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். பிள்ளையானிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. பிள்ளையானுக்கு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடப்பதற்கு முன்பு சிறையில் இருக்கும் பிள்ளையானுக்கு ஏற்கனவே இந்த தாக்குதல் திட்டமிட்டிருப்பது தெரியும் என்ற ஒரு தகவலை நாடாளுமன்ற உரையில் தெரிவித்திருந்தார். அதற்கமைய கண்டறியப்பட்ட விடயங்களை விரைவில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க இருப்பதாக ஆனந்த விஜயபாலா அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றத்தில் பிள்ளையான் எங்களுக்கு வழங்கிய தகவல்களை சமர்ப்பித்ததன் பின்னர் நீதிமன்ற அனுமதியுடன் சட்டமாதிபர் திணைக்களம் ஊடாக மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படவிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் மேலும் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கிறார். நாட்டில் இடம்பெறும் துப்பாக்கி பிரயோகங்கள் பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் இடம்பெறும் வன்முறை மோதல்களால் தான் ஆங்காங்கே துப்பாக்கி சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாகவும் துப்பாக்கி சூட்டால் கொலை சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாகவும் இதனை கட்டுப்படுத்துவதற்கு இவர்களிடம் இருக்கும் ஆயுதங்களை பறிமுதல் செய்வதற்கும் தாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்திருக்கின்றார். வெளிநாட்டில் இருக்கின்ற பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்வதற்கு ராயதந்திர மட்டத்தில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் சர்வதேச போலீசாருடன் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இவர்களால் தான் இவர்கள் வெளிநாட்டில் இருந்து கொண்டு பாதாள உலக குழு உறுப்பினர்களை இங்கே இயக்குவதால் இங்கே கொலை சம்பவங்கள், துப்பாக்கி பிரயோகங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் இவர்கள் அனைவரையும் கைது செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா மேலும் தெரிவித்திருக்கின்றார்.